ஓம் நமச்சிவாயம். வணக்கம் அன்பு உறவுகளே. சிவ யாத்திரை செல்வதற்கு சிவனடியார்கள் அனைவரும் மிக விரும்புவார்கள். அந்த வகையிலே என்கிட்ட கூட வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் அடுத்தது பதினோரு ஜோதிர்லிங்க யாத்திரை எப்போ அப்படின்னு கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த பதினோரு ஜோதிர்லிங்க யாத்திரைங்கிறது ரொம்ப மிகப்பெரிய யாத்திரை. ஏன்னா அது வந்து இந்தியா பூரா நம்ம சுற்றி வரணும். அதனால் வந்து அந்த யாத்திரை வந்து அடுத்தது மார்ச் மாதம் தான் தயார் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு சீதோஷ நிலையும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த வகையில் வந்து அது பண்ணலை. சரி, வேறு ஏதாவது ஜோதிர்லிங்கங்கள் பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம நண்பர் ஒருவர் வந்து நவஜோதிர்லிங்க யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அவரோட சேர்ந்து நாம் இந்த யாத்திரையை வந்து கை கொள்ளலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நவஜோதிர்லிங்க யாத்திரை மொத்தம் பதினஞ்சு நாட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியது. வர டிசம்பர் ரெண்டாம் தேதி சென்னையிலேருந்து கிளம்புற மாதிரி இந்த யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஜோதிர்லிங்கங்கள் நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா, ஓம்காரேஸ்வரர், மகாகாளேஸ்வரர், சோமநாதர், நாகேஸ்வரர், பீமாசங்கர், திரியம்பகேஸ்வர், கிருஷ்ணேஸ்வர், பர்லி வைத்தியநாதர், ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர், அது போக குஜராத்தில் இருக்கக்கூடிய பாவநகர் கடல் கோவில், இதையெல்லாம் வந்து பார்க்க போகிறீங்க. அது போக இந்த யாத்திரையில் அங்கங்கே இருக்கக்கூடிய சிறு கோவில்களும் பார்க்குறீங்க. இது ஜோதிர்லிங்க யாத்திரை அப்படிங்கிறனால முக்கியமான ஜோதிர்லிங்க ஸ்தலங்களுடைய பெயரை மட்டும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஜோதிர்லிங்க தரிசனம் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க, ஏன்னா இது வந்து கார்த்திகை மாதத்தில் தான் வருது. கார்த்திகை மாதம் சிவனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சிவபக்தர்கள்லாம் விரும்பி வழிபடக்கூடிய மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த ஜோதிர்லிங்க யாத்திரையை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து ரயில் டிக்கெட் வந்து நடைமுறை பதிவில் இருக்குது. அதனால் முன்பதிவு நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்களும் உடனடியாக தொடர்பு கொண்டீங்கன்னா முன்பதிவு பண்ணிக்கலாம். இதுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இந்த கட்டணத்தில் என்ன அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக வர செகண்ட் ஸ்லீப்பர் ரயில் கட்டணம், தினசரி மூணு வேளை சைவ உணவு, அங்கே ஊர் சுற்றி பார்க்க பஸ்ஸு, இதெல்லாம் வந்து இதில் அடங்கிடும். தங்கிறதுக்கு நாலு பேருக்கு ஒரு ரூம் கொடுத்துருவாங்க. அது போக எக்ஸ்க்ளூஷன், அதாவது கட்டணத்தில் அடங்காதவை, ரயில் பயணத்தின் போது உணவு, நுழைவு கட்டணம், உள்ளூர் ஆட்டோ பூஜை மற்றும் இதர செலவுகள் உங்களோட சேர்ந்தது. இந்த நிகழ்வானது சென்னை டு சென்னை அப்படிங்கிற வகையில் தான் இருக்கும். எனவே இந்த யாத்திரையில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே தெரிகிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பர் உங்களுக்கு எல்லாருக்குமே ஏற்கனவே தெரியும். நிறைய பேர் வந்து பரிச்சயமாக தான் இருக்கிறீங்க. நிறைய பார்த்திங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் யாத்திரை போகிறதுக்கு கூட நமக்கு ஃபோன் பண்ணி எப்படி போகலாம், எங்கே போகலாம், எங்கே இறங்கலாம், எங்கே தங்கலாம் அப்படிங்கிற விவரங்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க. நாம் அதை சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி காலையில் கூட வந்து நம்ம திருச்சியிலேருந்து ரயில்வே ஊழியர்கள் ஒரு பதினஞ்சு பேர் வந்து அவங்க குடும்பத்தோட குழுவாக வந்து உஜ்ஜைன், ஓம்காரேஸ்வர் இந்த மாதிரியான ஜோதிர்லிங்க தரிசனத்துக்கெல்லாம் போகிறதுக்கு விளக்கம் கேட்டிருந்தீங்க. அங்கே இப்போ ஏற்கனவே போய் தங்குறதுக்கு எல்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ணிட்டீங்க. மற்றபடி ஊர் சுற்றி பார்க்குறது எப்படி, உணவுகள் எப்படி, என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கான விளக்கங்கள் சொல்லியிருக்கேன். இது மாதிரி நம்ம அன்பர்கள் யார் கேட்டாலும் நம்ம சிவகைங்கரிய உதவிகள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா சிவனுடைய மகிமை அப்பேற்பட்டது. அந்த வகையில் இந்த அற்புதமான நவஜோதிலிங்க யாத்திரைக்கு கலந்துக்கணும்னு விருப்பப்படுறவங்க வாங்க, நம்ம எல்லாம் போயிட்டு வருவோம். ஓம் நமச்சிவாயம். சிவாய நமக. வாழ்க வளமுடன். நன்றி உறவுகளே.